ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தை கிருத்திகை. நான் என்ன பண்ணேன்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஈவினிங் ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டு வாசலில் நல்லா அழகாக கோலம் போட்டாச்சு. நம்மளுடைய அந்த நெட்டு வச்சு தான் கோலம் போட்டிருக்கேன். ஒரு 4 மணிக்கிட்டே வந்து பாசிப்பருப்பை நல்லா வறுத்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். கூடவே வந்து ஜவ்வரிசியும் நல்லா ஊற வச்சாச்சுங்க. இது சிறப்பானது வந்து என்னதுன்னா தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை சிறப்பாக சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கமும் அதை தான் நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. சரி, இன்றைக்கி வந்து ஒரு பாயாசம் வச்சுட்டு அடுத்து வந்து வடையும் செஞ்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வடைக்கு வந்து கடலைப்பருப்பு தான் ஊற வச்சுருந்தேன். சரி, நைட்டுக்கு இட்லிக்கும் அப்படியே நம்ம டிஃபனுக்கும் சைட் டிஷ் மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடலைப்பருப்பு கூட ஒரு பச்சை மிளகா, பூண்டு, சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்து பல்ஸ் மூடில் அரைச்சிங்கன்னா ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா வடைக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட வேண்டியதான். கொர கொரப்பாக தான் இருக்குது. இப்போ இது கூடவே வந்து நம்ம என்ன சேர்த்துக்கணுன்னா கொஞ்சம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இது கூட நம்ம ஜவ்வரிசி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதை தான் நம்ம போட போகிறோம். ஒரு கைப்பிடி ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்கேன். இதை நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. பக்கத்துலேயே வந்து தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நெய்யில் வறுத்துட்டு முந்திரி பருப்பையும் நெய்யில் வறுத்து தனியாக வச்சாச்சுங்க. இப்போ பருப்பு கூட நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் விருப்பப்பட்டால் தான் போடணும், இல்லைன்னா தேவை கிடையாது. வெறும் பருப்பு மட்டுமே போட்டு செய்யலாம். இப்போ சூப்பராக வந்து பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ நம்ம நெய்யில் தாளித்த பொருட்கள் எல்லாம் சேர்த்துற வேண்டியதாங்க. இப்போ வந்து வெல்லம் வந்து இப்போ ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச பொருட்களையும் சேர்த்து ஏலக்காயும் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான பருப்பு பாயாசம் ரெடியாயிருங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி பருப்பு பாயாசம். அது கூடவே வந்து பருப்பு வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சாமிக்கு மட்டும் ஒரு 4 வடை ஃபஸ்ட்டு சுட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயுமே டைம் கரெக்டாக 6, 6:15 ஆகிட்டு 6 மணிக்கிட்ட. அதுக்கப்புறம் சாமிக்கு விளக்கேற்றிட்டு சிம்பிளான பூஜை பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல் தான் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போன வாரம் தான் சக்கரை பொங்கல் சாப்பிட்டோம், அதனால் செய்யலை. சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிட்டு பிரசாதத்தை வந்து பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் பாப்பா தம்பி எல்லோரும் சேர்ந்து கிளம்பி போயிட்டோம். செம ரசாக இருந்துச்சு நேற்று தை கிருத்திகைனால. அங்கேயும் எப்படியோ முட்டி மோதி சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்போது வந்து பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படி தாங்க இந்த டே சூப்பராக போச்சு.